ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்த்தோம், மீன் வாங்கியிருக்கோம். இந்த ஓரா மீன், கெண்டை மீன் ரெண்டு, இந்த சேப்பு மீன், இங்கே கிரிசல் மீன் சொல்லுவோம். இந்த மீனை கிரிசல் மீன் சொல்லுவோம். நம்ம வந்து இது வாங்கியிருக்கோம். இது நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு பார்ப்போம் எவ்வளோ இருக்குது என்னன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மீனெலாம் க்ளீன் பண்ணிட்டோம். இதை வந்து இப்போ நம்ம பீ பீஸ் போடணும். பீஸ் போட்டு நம்ம சமைக்க வேண்டியதுதான். பீஸ் போடுவோம். எதெல்லாம் முழுசாக போட்டிருக்கேன், எதெல்லாம் பீஸ் போடுறேன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம மீன்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இந்த சிகப்பு மீன் பார்த்தீங்கன்னா முழுசாகவே போட்டேன், வறுக்கிறதுக்கு தானே அப்படின்ட்டு. அதுமாதிரி இந்த மீனையும் முழுசாக போட்டேன். ஏன்னா பசங்களுக்கு ஒரு ஒரு மீனாக எடுத்து வச்சு கொடுத்துடலாம், ஏன் இதை குட்டி குட்டி மீன்லாம் எதுக்கு பீஸ் போடணுன்னு. நான் பீஸ் போட்டது வந்து ஓரா மீன், கெண்டை மீன் இருக்குது, அதுதான் நான் பீஸ் போட்டேன். மற்ற எல்லா சின்ன சின்ன மீனெல்லாம் வந்து நான் முழுசாகவே போட்டுட்டேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும், இது ஓரா மீன் சொல்லுவோம், கருப்பு ஓவா. இதெல்லாம் வந்து இந்த மீன் பாறை மீன்லேன்னு சொல்லுவாங்க. இது கிளிச மீன், வறுத்தா நல்லாயிருக்கும். வந்து இது முழுசாகவே போட்டுட்டேன். முழுசாக உள்ள மீன்லாம் வறுக்க போகிறேன். பீஸ் போட்டதெல்லாம் குழம்பு வைக்க போகிறேன். நம்ம இது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.